Good evening all. நேற்று ஈவினிங் வெளியே போகும்போது அந்த சன் செட் ஆகிறதுக்காக அழகாக அது எல்லோ அண்ட் ஆரஞ்சு மிக்சர் கலரில் இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. பால்கனிலேருந்து கொஞ்ச நேரம் அதை தான் ரசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் வெளியே ரோட்டில் கார் போகிறதெல்லாம் பார்த்துட்டு சரி நைட்டுக்கு குக் பண்ண தொடங்குவோன்னு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து மட்டன் கிரேவி வைக்க போகிறேன். அதனால் ஃபஸ்ட்டு வந்து மசாலா அரைச்சி எடுத்துடலான்னு தேங்காயும் வறுக்கிறேன். கூடவே மசாலா எல்லாம் போட்டு வறுத்துக்கிறேன். பெப்பர், ஜீரகம், கொத்தமல்லி எல்லாம் போட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் மட்டும் வதக்கி அது கூடால ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து வதக்கி இந்த மசாலா கூட சேர்த்து போட்டு அப்படியே நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட வேண்டியது தான். ஈஸியாகவே நம்ம மட்டன் குழம்பு பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ எல்லாம் மைண்ட் செட் எப்படி இருக்குதுன்னா, யாராவது என்னை பற்றி தப்பாக நினச்சிட்டாங்கன்னா நினச்சிட்டு போட்டோம், யாராவது என்ன ஜட்ஜ் பண்ணுறாங்கன்னா ஜட்ஜ் பண்ணிட்டு போட்டோம், அப்படியே என்னை புரிஞ்சுக்காம மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறாங்களா பண்ணிட்டு போட்டோம். ஏன்னா ரொம்ப டயர்ட் ஆயிட்டேங்க, வயசு வேற ஏறிட்டு போகுது, பத்தாத குறைக்கு அங்கே இங்கேன்னு ஆயிரம் பிரச்சனை இருக்குது. இதில் போய் இதை பார்த்துட்டு இருக்க முடியுமா? It's okay, என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம், அந்த மாதிரி ஆயிடுச்சு இப்போல்லாம். இப்போ நம்ம மசாலா அரைச்சி முடிச்சிட்டோம். இப்போ வந்து மட்டனை கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் பெரிய பீஸாக இருந்துச்சு வாங்கிட்டு வந்தது. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் ஒரு ரெண்டு ஆனியனை சின்னதாக கட் பண்ணி எடுக்கிறேன். அதை நம்ம நல்லா வதக்கிட்டு நம்ம சின்னதாக கட் பண்ணால் மட்டனை அதில் சேர்த்துற வேண்டியது தான். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து மஞ்சள் போட்ட அப்புறம் கொஞ்சம் சால்ட்டும் போட்டு மட்டனை கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சேர்த்து வச்சுருக்கிற மசாலாவை அதில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு விசில் போட்டு குக்கர் மூடிடலாம். ஒரு அஞ்சு டு ஆறு விசில் கண்டிப்பாக வர மாதிரி பண்ணணும். நான் எப்போவுமே ஆறு விசில் வந்த பிறகு தான் நான் ஆஃப் பண்ணுவேன். அதுக்கப்புறம் தன்னாலே ப்ரெஷர்லாம் குறைஞ்ச பிறகு நான் வந்து ஓப்பன் பண்ணுவேன். நீங்கள் எந்த மாதிரி வைப்பீங்களோ அந்த ஸ்டைலில் விசில் போட்டுக்கோங்க. நம்ம மசாலா வறுத்தரைச்சிருக்கனால டேஸ்ட் வந்து செமையாக இருக்கும். எப்போவுமே கொத்தமல்லி டேஸ்ட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி போட்டோன்னா மட்டன் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். தோசைக்கு மாவு ஊற போட்டிருக்கேன். இனி தான் ஆட்டி எடுக்கணும். நான் மிக்சியில் தான் போடுவேன் எப்போவுமே, கிரைண்டர்லாம் இங்கே வாங்கலை. அப்புறம் நைட் டின்னருக்கு வந்து சப்பாத்தி தான். மாவு ஏற்கனவே பிசைஞ்சு வச்சுட்டேன். இப்போ மொத்தமாக எல்லாத்தையும் உருட்டி வச்சுட்டேன்னா அப்புறம் செஞ்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாயிரும். நான் கொஞ்சம் முன்னாடி இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, தேவையில்லாமல் நம்ம மேலே பழி போடுவாங்க, தேவையில்லாமல் நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க, நம்ம செய்யாத தப்பை கூட செஞ்சோன்னு சொல்லி நம்மளை குழப்ப பார்ப்பாங்க. அந்த மாதிரி யாராவது உங்களைய கஷ்டப்படுத்துனாங்கன்னா கண்டிப்பாக என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம் அப்படின்னு விடுங்க. அதை நீங்கள் யோசிக்க தொடங்குனீங்கனாலே நீங்கள் உங்கள் லைஃப்பில் உள்ள ஹாப்பியை இழந்துருவீங்க. அப்படியே நான் சைடில் வெசல்லாம் வாஷ் பண்ணியாச்சு. அப்புறம் சைடில் பிக் பாஸ் வேறு ஓடிட்டுருக்கு. மட்டன் சூப்பராக ரெடி ஆகிட்டு என்ன போய் டின்னர் சாப்பிட வேண்டியதான். இன்னொரு வீட்டு சந்திக்கிறேன். அது பாய்.